Puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற எழுச்சி பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்காரு. இதுல 42வது நாளான இன்னைக்கு Madurai மாவட்டத்துல மேலூர், Madurai கிழக்கு, Madurai வடக்கு இந்த 3 சட்டமன்ற தொகுதிகளை சுற்றுப்பயணம் செஞ்சு அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சாரு. இந்த பயணத்தப்போ மல்லிகைப்பூ மணக்கும் Madurai யில சென்ட் தொழிற்சாலை அமைக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பை வெளியிட்ட puratchitamilar எடப்பாடியாருக்கு மல்லிகை விவசாயிகள்லாம் சேர்ந்து நிறைய மல்லிகை பூக்களை கூட நிறைய தந்து நன்றி தெரிவிச்சாங்க. முதலாவதா மேலூர்ல பரப்புரை மேற்கொண்ட எடப்பாடியாருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுச்சு. அப்போ மக்கள் கூட்டத்து நடுவுல பேசின எடப்பாடியார் ரெட்டை வேடம் போட்டுட்டு இருக்கக்கூடிய திமுக அரசாட போலித்தனங்களை தோலுரிச்சாரு. ராமநாதபுரம் மாவட்டத்துல 20 இடத்துல ஹைட்ரோ கார்பன் திட்டம் செயல்படுத்த விடியா திமுக அரசு முயற்சிச்சு. ஹைட்ரோ கார்பன் திட்டம் செயல்படுத்த விடியா திமுக அரசு முயன்றது. அப்போ விவசாயிகளோட எதிர்ப்பால அது நிறுத்தப்பட்டுச்சு. தங்கம் தென்னரசு பச்சை பொய் சொல்லியிருக்காரு. ஆனா அதிமுக டெல்டாவை வேளாண் பாதுகாப்பு மண்டலமா அறிவிச்சது அதிமுக அரசு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரிட்டாப்பட்டியில விவசாயிகளுக்கு எதிராக டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க திமுக அரசு அனுமதி கொடுத்தாங்க. டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதை எதிர்த்து சட்டமன்றத்துல நானே கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தேன். திமுக அரசு பாரமா இருந்துச்சு. அதிமுக கொடுத்த அழுத்தத்தோட ஒரே காரணத்தினால டங்ஸ்டன் சுரங்க திட்டம் கைவிடப்பட்டுச்சு. விவசாயிகளை வஞ்சிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு வீட்டுக்கு போறது உறுதின்னு சொல்லியிருக்காரு. இந்த விடியா திமுக அரசு முல்லை பெரியார் அணைக்கு திமுக என்ன செஞ்சுச்சு அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. முல்லை பெரியார் அணை நீர்மட்டத்தை 136 அடியில இருந்து 142 அடியா உயர்த்த அதிமுக அரசோட புரட்சி தலைவி அம்மாவோட முயற்சியால உச்ச நீதிமன்றம் அனுமதி கொடுத்தாங்க. ஆனா திமுக அரசு மேற்கொண்டு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. திரும்பவும் அதிமுக ஆட்சி அமைஞ்சதுமே வைகை அணை தூர்வாரப்படும் அப்படின்னு எடப்பாடியார் உறுதி அளிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து Madurai கிழக்கு தொகுதியில பேசின எடப்பாடியார், அதிமுக எப்போதும் கொள்கையில உறுதியா இருக்கும், அதிமுக யாருக்கும் அடிமை கிடையாது, கூட்டணி வேற கொள்கை வேறன்னு சொல்லியிருக்காரு. தமிழகம் முழுக்க பத்திரம் பதிவு செய்யறதுக்கு 10% அளவுக்கு அமைச்சர் மூர்த்தி கமிஷன் வாங்கியிருக்காரு. அதிமுக ஆட்சி அமைஞ்சதுமே விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. தான் கமிஷன் வாங்கக்கூடிய பணத்துலதான் மூர்த்தி மேலிடங்களுக்கு கப்பம் கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு எடப்பாடியார் தெரிவிச்சிருக்காரு. தன்னோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய கட்சிகளை நம்பி மட்டும்தான் ஸ்டாலின் இருக்காரு. ஆனா அதிமுக மக்களை நம்பி இருக்கு. 2026ல அதிமுக வெல்றது என்னமோ உறுதிதான் அப்படின்னு இந்த இடத்துல ஆணித்தனமா சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து Madurai வடக்கு தொகுதியில பேசின எடப்பாடியார், அதிமுக ஆட்சியில சிறப்பான ஆட்சியை தந்தோம், திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு குற்றவாளிகள் சுதந்திரமா திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. விடியா திமுக ஆட்சி Madurai க்கு எந்த ஒரு நன்மையுமே செய்யல.
Madurai க்கு எந்த நன்மையும் செய்யாம திரும்ப எந்த துணிச்சல்ல Madurai மக்கள்கிட்ட திமுக இனி ஓட்டு கேட்க வரப்போகுது? இந்த கேள்விய மக்களே கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. Madurai யை புறக்கணிச்ச, Madurai யோட வளர்ச்சியை புறக்கணிச்ச திமுகவை, மக்கள் விரோத திமுக அரச, அதோட கூட்டணி கட்சிகளை மக்கள் புறக்கணிப்பாங்க, ஓட ஓட விரட்டி அடிப்பாங்க. 2026ல அதிமுக ஆட்சி அமைக்கும். அம்மாவோட நல்லாட்சி எப்பவுமே தொடரும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்னு சொல்லி தன்னோட எழுச்சி உரையை முடிச்சிருக்காரு எடப்பாடியார்.